வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. மீசிமா எல்சிஎம் காண்க. 9 ஏ நடுக்கு 3 பி நடுக்கு 2 கமா 12 ஏ நடுக்கு 2 பி நடுக்கு 2 சி. இது வந்து 3/5/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி நம்பரும் இருக்குது எழுத்தும் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் எழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எழுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏ நடுக்கு 3 பி நடுக்கு 2 அப்படின்னு கொடுத்துருக்கான். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஏ நடுக்கு 2 பி நடுக்கு 2 சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா எல்சிஎம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்சிஎம்னா ஃபர்ஸ்ட் நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் எழுத்துக்கள் எங்கெங்க எத்தனை இருக்கோ எல்லாமே ஒரு முறை வந்துருங்க. புரியலையே? இப்போ ஏ ரெண்டு முறை இருக்கா, ஒரு ஏ வெளியே வந்துடும். பி ரெண்டு முறை இருக்கா, ஒரு பி வெளியே வரும். சி ஒரு முறை இருக்கா, சி ஒரு முறை வெளியே வந்துடும். இல்லை டி இருக்கு, எத்தனை எழுத்து இருந்தாலும் சரிங்களா, கொஸ்டின்ல எத்தனை எழுத்து இருந்தாலும் ஒவ்வொரு முறை வெளியே வந்துடும். தெளிவா புரியுதுங்களா? ரைட். அதுக்கு அடுத்ததா இப்போ பவரை செலக்ட் பண்ணணும். பவர்னா எல்சிஎம் கேட்டிருக்காங்க. எல் ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, எல்னா லோ, ஹை பவரை செலக்ட் பண்ணணும். எல்லுன்னா லோ, அப்போ அதுக்கு ஆப்போசிட் ஹை பவரை செலக்ட் பண்ணணும். ஹை பவர்னா இங்கே 3 இருக்கு, இங்கே 2 இருக்கு. எது பெருசு? 3 தான். அப்போ அந்த 3 வெளியே வரும். அடுத்தது இங்கே 2 இருக்கு, இங்கே 2 இருக்கு. 2 2 தான் பெருசு எது? 2 தான். அப்போ அந்த 2 வெளியே வந்துடும். சரிங்களா? அடுத்தது சி மட்டும்தான் இருக்கு, அப்போ சி அப்படியே இருக்கும். அப்போ ஏ நடுக்கு 3 பி நடுக்கு 2 சி அப்படியே ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் ஏவில் இல்லை, பியில் வந்து ஏ ஸ்கொயர் பிசின்னு இருக்கு, இல்லை. அடுத்தது வந்து ஏ நடுக்கு 2 பி நடுக்கு 2 சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் கிடையாது. இங்க பாருங்க, ஏ நடுக்கு 3 பி நடுக்கு 2 சி. பர்ஃபெக்டா எழுத்துலயே இது மட்டும் தான் வருது. நான் நம்பரை பார்க்கவே இல்லை, பார்க்கவும் வேண்டாம். சரிங்களா? இந்த டைப் பொறுத்த வரைக்கும் இங்க நம்மளுக்கு வந்து 9 12 கொடுத்துருக்கா இல்லையா, அந்த நம்பர்லாம் நீங்க கணக்கே எடுத்துக்க வேண்டாம். இதை மட்டும் போடுங்க, 100% கரெக்டாக வரும். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல மின்னல் வேகத்தில் கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் 4ல இந்த கேள்வி, இந்த டைப் ஆஃப் கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நான் HCFக்கு போன வீடியோ போட்டுட்டேன், இப்போ எல்சிஎம்க்கு போட்டிருக்கேன். எல்சிஎம் தான் 10th புக்கில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி பார்த்தலாம். இதற்கான Online Test கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்னே இருக்கும். 18 கேள்வி இருக்கும். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. இந்த 18 கேள்வி உங்களுக்கு புரிஞ்சு போச்சு, போட தெரிஞ்சா எப்படி கேட்டாலும் கொஸ்டின் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும் இந்த டைப்ல. சூப்பர் பா. ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்க. மீ போமா எல்சிஎம் காண்க. 4 x நடுக்கு 2 y, 8 x நடுக்கு 2 3 y நடுக்கு 2. இது வந்து 3/5/2023லையும் 10th new புக்லையும் கேட்டிருக்காங்க. இந்த 10th new புக்ல இருந்தா அப்படியே டைரக்டா கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, 4 8க்கு நீங்கள் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். பட் இந்த டைப்பில் அது வேண்டாம், எழுத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. எழுத்துன்னு பார்த்தா எக்ஸ்ன்னு அடுக்கு 2 ஒய் இருக்கு, அப்படியே மடிச்சு எழுதுங்க. மடிச்சு எழுதுனா அடுத்தது எக்ஸ்ன்னு அடுக்கு 3 ஒய்ன்னு அடுக்கு 2, கரெக்டாக பார்த்துலாம். Yes, correct. இப்போ இதை எடுத்துக்கிட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம். எல்சிஎம்னா எழுத்துக்கள் எத்தனை இருந்தாலும் ஒன்று ஒன்று வெளியே வருங்க, சரிங்களா? அது வந்து காமனா இப்போ இதை ஹெச்சிஎஃப்ல சொல்லியிருப்பேன். காமனா எத்தனை வரிசை இருக்கோ எல்லாத்துலயும் எக்ஸ் இருந்தா தான் எக்ஸ் வெளியே வரும். ஒய் வந்து எத்தனை இடத்துல, அதாவது 3 லைனுக்கு 2 லைன் இருக்குன்னு வச்சுங்க, 2 லைன்லயும் ஒய் இருந்தால் தான் வெளியே வரும்னு சொல்லியிருப்பேன். அது ஹெச்சிஎஃப். எல்சிஎம்முக்கு அதெல்லாம் கணக்கே கிடையாது. எங்க இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல இருந்தாலும் கூட சரி, ஒரு வாட்டி வெளியே வரும். அப்போ எக்ஸ் ஒரு முறை அப்படியே வெளியே வந்துடும், ஒய் ஒரு முறை வெளியே வந்துடும். தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததா இப்போ பவர் செலக்ட் பண்ணணும். பவர் செலக்ட் பண்றதுக்கு மனசுல எல்சிஎம் கேட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க. எல்லுன்னா லோ, லோனா ஆப்போசிட் ஹையை செலக்ட் பண்ணணும். ஏன்னா எக்ஸாம்பிள் கண்டிப்பாக குழம்பும், பவர் ஹையா எடுக்கணுமா லோவா எடுக்கணுமான்னு குழப்பம் வரும். அதுக்காக தான் சொல்றேன் இத்தனை முறை. எல்லுன்னா லோ, ஹை பவரை செலக்ட் பண்ணணும். ஹை பவர்னா இங்க 2 இருக்கு, இங்க 3 இருக்கு. எது பெருசு? 3. அந்த 3 தான் வெளியே வரும். அடுத்தது இங்க ஒயில இங்க மேல எதுவுமே இல்லை, 1 இருக்குன்னு அர்த்தம். இங்க 2 இருக்கு. எது பெருசு? 2 தான். அப்ப 2 தான் வெளியே வரும். அப்போ எக்ஸ் அடுக்கு 3 ஒய் அடுக்கு 2 தாங்க ஆன்சர். அப்படியே ஆப்ஷனை பாருங்க. ஆப்ஷன்ல மோஸ்ட்லி 1 தான் இருக்கும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட்ல எக்ஸ் அடுக்கு அந்த நம்பர் பார்க்காதீங்க, சரிங்களா? நம்ம நம்பர் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல, ஓகேவா? எழுத்து பாருங்க. எக்ஸ் அடுக்கு 2 ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க, கிடையாது. ஏன்னா நமக்கு என்ன வந்திருக்கு? எக்ஸ் அடுக்கு 3 ஒய் அடுக்கு 2, சரிங்களா? ஆப்ஷன் பி பார்த்தா எக்ஸ் அடுக்கு 3 ஒய் அடுக்கு 2 பர்ஃபெக்டா இருக்கா? இருக்கட்டும். அடுத்தது ஆப்ஷன் பி பாருங்க, இல்ல. ஆப்ஷன் சி பாரு, டி பாருங்க, இல்ல. பர்ஃபெக்டா ஆப்ஷன் பில மட்டும்தான் அந்த எழுத்து பொருந்துது. மோஸ்ட்லி இது டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின் தான், நானா கிரியேட் பண்ணதில்லை, அதனால ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எழுத்து வச்சு ஆன்சர் போட்டுடலாம்னு சொல்கிறேன், சரியா? சூப்பர் பா. அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம். ரெண்டாவது கேள்வி இன்ட்ரோவில் பார்த்துட்டோம், அதனால அதை நீங்கள் போட்டுங்க. மூணாவது கேள்விக்கு வந்துடுறேன். பின்வருவற்றில் மீச்சிறு பொது மடங்கு மீ போமா காண்க அப்படின்னு கொடுத்துட்டான். 20/5/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான், சரிங்களா? இது ஒரிஜினல் கேள்வி தான். நான் ஏன் ஒரிஜினல் கேள்வி நிறைய மாடல் கொடுக்குறேன் அப்படின்னா, நம்ம வந்து நம்பரை பார்க்கறதே கிடையாது, எழுத்து வச்சுட்டு போடுறோம், அதை ப்ரூஃப் காட்ட தான், சரிங்களா? இப்போ இதில் பாருங்களேன் என்னென்ன கொடுத்துருக்கான். 9 எழுத்து விட்டு, இது நம்பரை விட்டுருங்க, எழுத்து மட்டும் எடுப்போம். ஏ நடுக்கு 3, பி நடுக்கு 2, சி நடுக்கு 2, கரெக்டா? கரெக்ட். அடுத்தது 12 இருக்கு, அதை விட்டுருவோம். அடுத்தது 7 நடுக்கு 2, பி நடுக்கு 2, சி நடுக்கு 2, இதானங்க கொடுத்துருக்கான். கரெக்டுப்பா. இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, எல்சிஎம் கேட்டிருக்கான். எல்சிஎம்னாவே இருக்கிற எழுத்து எல்லாமே ஒரு முறை வெளியே வரும். அப்போ ஏ இருக்கு, ஏ வெளியே வரும். சி பி இருக்கு, பி வெளியே வரும் 1. சி இருக்கு, சி வெளியே வரும். ஒருவேளை டி இருந்தால் டி வெளியே வரும்.
எத்தனைனா இருக்கட்டும், எழுத்துக்கள் ஒன்று மட்டும் இருந்தால், அதாவது ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் டி கொடுத்துருந்தா கூட அந்த டி வெளியே வரும். சரியா? ஸோ கண்ணில் பார்க்குற எழுத்துக்கள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துருங்க ஒவ்வொரு முறை. புரியுதா? கண்ணில் பார்க்குற எழுத்து எல்லாத்தையும் ஒவ்வொரு முறை வெளியே கொண்டு வாங்க. சரியா? சரிப்பா. இப்போ அடுத்தது இப்போ பவர் செலக்ட் பண்ணும். பவர்னா எல்சிஎம் கேட்டிருக்கான். எல்லுன்னா லோ, அப்போ ஹை பவரை செலக்ட் பண்ணும். ஹை பவர்னா இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்போ எது? ஏன்னா ஏ 2 இடத்துல இருக்குங்க, அதில் இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது. எது பெருசு? 3 தான். அப்போ 3 வெளியே வரும். அதுக்கு அடுத்ததா இங்கே 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. காமனாக இருக்கிறதால 2 தான் வெளியே வரும், ஏன்னா அதான் பெருசு. சரிங்களா? இங்கே 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. அடடே, அப்போ இதுவும் 2 தான் வரும். அப்போ ஏ நடுக்கு 3, பி நடுக்கு 2, சி நடுக்கு 2. ஆப்ஷனை பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, ஆப்ஷன் ஏவில் சிக்கு பவரே இல்லை, அப்போ இது கிடையாது. ஆப்ஷன் பியில் ஏ நடுக்கு 3, பி நடுக்கு 2, சி நடுக்கு 2 பர்ஃபெக்டாக இருக்குது, இருக்கட்டும். அடுத்தது ஆப்ஷன் பி சிக்கு வரேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏ நடுக்கு 3, பி நடுக்கு 2, சிக்கு இல்லை, அப்போ வராது. அடுத்தது ஆப்ஷன் டியில் பாருங்க, ஏ நடுக்கு 2ன்னு கொடுத்துருக்கான். நமக்கு ஏ நடுக்கு 3 வரணும், பி நடுக்கு 2 வரணும், மாற்றி கொடுத்துருக்கான். அப்போ இதுவும் இல்லை. பார்த்தீங்களா? அழகாக போடலாங்க. அடுத்த செகண்டே போடலாம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தெளிவாக புரியுதுங்களா? செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கு இல்லையா? உங்களுக்கு நிறைய ஹோம் ஒர்க் தரேன், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி 10th new புக்லையும் 9/9/2023 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கான். மீ போ மா எல்சிஎம் காண்க. 8 எக்ஸ் அடுக்கு 4 ஒய் அடுக்கு 2 கமா 48 எக்ஸ் அடுக்கு 2 ஒய் அடுக்கு 4 அப்படின்னு கொடுத்துருக்கான். இது நீங்கள் ஹோம் ஒர்க்குங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ எக்ஸ் அடுக்கு 4 ஒய் அடுக்கு 2, அதுக்கப்புறம் எக்ஸ் அடுக்கு 2 ஒய் அடுக்கு 4. சரிங்களா? இப்போ இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிங்க. எழுத்து வரும். அந்த எழுத்து ஆப்ஷன் ஏல இருக்கா, பியில் இருக்கா, சியில் இருக்கா, டியில் இருக்கான்னு பாருங்க. மோஸ்ட்லி பாருங்க, இங்கே எக்ஸ் ஒய் இருக்கு, இங்கே எக்ஸ் அடுக்கு 4 ஒய் அடுக்கு 4 இருக்கு, இங்கே எக்ஸ் அடுக்கு 2 ஒய் அடுக்கு 2 இருக்கு, இங்கே எக்ஸ் அடுக்கு 6 ஒய் அடுக்கு 6ன்னு இருக்கு. அப்போ நீங்க பர்ஃபெக்டா போட்டா ஆன்சர் வந்துடும். கரெக்டா? எந்த குழப்பமும் இருக்காது. எழுத்து கண்டுபிடிச்சி ஆப்ஷன் சொல்லுங்க நாலாவது கொஸ்டினுக்கு எதுன்னு. சரிங்களா? புரியுதுங்களா? உங்களுக்கு ஹோம் மார்க் தான். அடுத்தது அஞ்சாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வி உங்களுக்கு ஹோம் மார்க் தான். சரிங்களா? நான் இன்ட்டு சொல்லிடுறேன், நீங்க போடுங்க. மீ பெரு பொது வகுத்தி வகு எண், அதாவது மீ போ மா காண்க எல்சிஎம் கேட்டிருக்காங்க. 16 எக்ஸ் அடுக்கு 3 ஒய் அடுக்கு 2 கமா 24 எக்ஸ் ஒய் அடுக்கு 3 இசட் 10/12/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ஒரு லேட்டஸ்ட் கொஸ்டின்னே சொல்லலாம். அப்போ நம்பர்ஸ் விட்டுருவோம். எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அடுக்கு 3 ஒய் அடுக்கு 2, கரெக்டா? அடுத்தது எக்ஸ் ஒய் அடுக்கு 3 இசட். இப்போ எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் எல்லா எழுத்தும் கண்ணில் தெரிகிற எழுத்து எல்லாம் ஒரு முறை வெளியே வரும், அதை வெளியே எடுத்துருங்க. எல்லுன்னா லோ, ஹை பவரை செலக்ட் பண்ணோம், அதையே செலக்ட் பண்ணுங்க. அப்படி செலக்ட் பண்ணால் பர்ஃபெக்டாக ஆன்சர் வரும். ஏன்னா நீங்கள் ஆப்ஷனை பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் நம்பரை விட்டுருங்க, எடுத்து பாருங்க. எக்ஸ் ஒய் அடுக்கு 3 இசட்னு இருக்கு. ஆப்ஷன் பியில் பாருங்க, எக்ஸ் ஒய் ஸ்கொயர்னு இருக்கு. மோஸ்ட்லி இந்த எல்சிஎம் கேட்டதால இசட் வெளியே வரும். ஆனால் இதில் இசட் இல்லை, இது இல்லவே இல்லை, பார்த்தோன்னே சொல்லிடலாம். அடுத்தது இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 16 எக்ஸ்ன்னு அடுக்கு எக்ஸு ஒய் அடுக்கு 2 இசட்டு. அடுத்தது ஆப்ஷன் டி 8 எக்ஸு ஒய் அடுக்கு 2. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த கேள்வி போயிடலாம். 1 செகண்டுங்க. மீ போ மா மீப்பெரு பொது வகுத்தி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பொது வகுத்தி அப்படின்னும் போது HCF தான் குறிக்கும். சரிங்களா? நான் இது எல்சிஎம் சொல்லிட்டேன், சாரி, இது வந்து எல்சிஎம் வராது, HCF தான் வரும். ஏன்னா மீப்பொரு பொது வகுத்தி அப்படின்னு கேட்குறேன், HCF. இந்த குழப்பம் உங்களுக்கு வந்துச்சுன்னா தமிழ் வேண்டாம், அப்படியே நமக்கு தலைமையில இங்கிலீஷ் இருக்கும், அதை பார்த்துங்க. ஸோ இது மட்டும் நான் சொல்லிடுறேன், HCF கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ குழப்பம் வேண்டாம், நான் HCF போட்டுறேன். அப்போ எக்ஸ்ன்னு அடுக்கு 3 ஒய்ன்னு அடுக்கு 2. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வெரிஃபை பண்ணும்போது பார்த்தா தான் HCF கேட்டிருக்கான்னு தெரியுதுங்க. ஸோ எக்ஸு ஒய்ன்னு அடுக்கு 3 இசட். சரி, நம்ம போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ HCF பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னேன், எழுத்து காமனாக இருக்கணும், போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். கரெக்டாக நம்ம ஒரு ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். அப்போது எக்ஸு வரும், ஒய் வரும், இசட் வந்து ஒரு இடத்துல இருக்கிறதால வெளியே வராது. HCFனா புரியுதா? குழப்பல, நல்லா புரிஞ்சுங்க. HCFனா எத்தனை வரி இருக்கோ அத்தனை வரியிலையும் அந்த எழுத்து இருக்கணும், அப்போதான் வெளியே வரும், இல்லை வராது. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் இப்போ பவரை செலக்ட் பண்ணும். பவர்னா ஹெச்னா லோங்க, ஹெச்னா ஹை, லோ பவரை செலக்ட் பண்ணும். ஹெச்னா ஹை, அதுக்கு ஆப்போசிட் லோ பவரை செலக்ட் பண்ணும். லோ பவர்னா இங்கே 3 இருக்கு, இங்கே ஒன்றுமே இல்லை, அப்போ எக்ஸ் மட்டும் வெளியே வரும். கரெக்டா? அடுத்தது இங்கே 2 இருக்கு, இங்கே 3 இருக்கு, எது சின்னது? 2 தான், அப்போ அது வெளியே வரும். அப்போ எக்ஸ் ஒய் அடுக்கு 2, எக்ஸ் ஒய் அடுக்கு 2 ஆப்ஷன் டியில் தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. நீங்களே பாருங்க, எக்ஸ் ஒய் அடுக்கு 2. நான் நம்பரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னேன். சரிங்களா? இது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, HCF கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே. அப்போ அந்த கணக்கு மட்டும் ஹோம்ஒர்க் சொல்லுங்க. நாலாவது 5 தான் நான் போட்டேன் இல்லையா? இப்போ ஆறாவது கணக்குக்கு வருவோம். ஆறாவது கணக்கில் இது வந்து 10th new புக்குல இருக்கு. 15/3/2023 கேட்டிருக்கான். இதில் எல்சிஎம் தான் கேட்டிருக்காங்க, நான் இங்கிலீஷ்லேயே கொடுத்துட்டேன். சரிங்களா? ரைட். இதில் வந்து பாருங்க, -9 ஏ அடுக்கு 3. இருங்க இருங்க, இந்த நம்பர் நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்பர் நம்ம எடுத்துக்கல, எழுத்து மட்டும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து ஏதாவது ஒன்றில் மைனஸ் இருந்தால் ஆன்சர் மைனஸ் தான். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. மைனஸ்ல இருந்தாவே ஆன்சரும் மைனஸ் தான். அப்படி பார்த்தா இந்த ஆப்ஷன் சியும் டியும் வரவே வராது, ஏன்னா ஆன்சர் மைனஸ்ல வரும். அதை ஞாபகம் வச்சுங்க. சரியா? ஓகே. அப்போ நான் மைனஸ் முதல்ல பார்த்து ஆப்ஷனும் வெயிட் பண்ணிட்டேன். இப்போ எழுத்து எடுப்போம். எழுத்து எடுத்தா ஏ அடுக்கு 3 பி அடுக்கு 2, அடுத்தது ஏ அடுக்கு 2 பி அடுக்கு 2 சி. கரெக்டா? கரெக்ட். இப்போ எல்சிஎம் கேட்டிருக்கான் தெளிவா. எல்சிஎம்னா இருக்கிற எழுத்து எல்லாமே ஒன் டைம் வரும், ஏபிசி வெளியே வந்துருச்சு. ஓகேவா? அடுத்தது இப்போ பவரை செலக்ட் பண்ணும். எல்லுன்னா லோ, ஹை பவரை செலக்ட் பண்ணணும். ஹை பவர்னா இங்கே ஏ அடுக்கு 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்போ 3 தான் பெரிய நம்பர் வெளியே வந்துடும். அடுத்தது இங்கே 2 2ன்னு இருக்கிறதால 2 தான் வெளியே வரும். சி அப்படியே இருக்கும். அப்போ ஏ அடுக்கு 3 பி அடுக்கு 2 சி தான் ஆன்சர். ஆன்சர் மைனஸில் வரும்னு சொன்னேன். அப்படி பார்த்தா ஆப்ஷன் ஏவும் பியும் மைனஸில் இருக்கு. இங்கே வந்து பாருங்க, ஏ அடுக்கு 3 பி அடுக்கு 2. இங்கே ஏ அடுக்கு 2 கொடுத்துருக்கான் ஃபர்ஸ்ட்ல ஆப்ஷன் ஏ, அப்போ அது கிடையாது. பி பாருங்க, ஏ அடுக்கு 3 பி அடுக்கு 2 சி பர்ஃபெக்டா இருக்கிறதால ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, இவ்வளவுதான். இதை பார்த்துங்க, சரிங்களா? ஸோ தடுமாறாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போத்தீங்கன்னா போதும். நான் மேக்ஸிமம் கொஸ்டின் 18 கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதுங்க, சரிங்களா? அதுவே போதும். அடுத்ததுங்க, அடுத்ததா ஏழாவது கொஸ்டின். இதுவும் 10th new புக்ல கொடுத்துருக்கான். பின்வருவற்றில் மீச்சிறு பொது மடங்கு மீ போ மா எல்சிஎம் காண்க அப்படின்னு சொல்லிட்டான், சரிங்களா? 16 எம் 12 எம் அடுக்கு 2 என் அடுக்கு 2 8 என் அடுக்கு 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எழுத்து மட்டும் எழுதுவோம். எம், அதுக்கப்புறம் எம் அடுக்கு 2 என் அடுக்கு 2, அதுக்கப்புறம் என் அடுக்கு என்ன கொடுத்துருக்கான் 2, சரிங்களா? ஓகே, இதுதான் எழுத்து கொடுத்துருக்கான், இதை எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, இங்க என்ன கேட்டிருக்கான்? மீ போமா எல்சிஎம் கேட்டிருக்காங்க 10th new புக்ல. அப்போ எழுத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற எழுத்து எல்லாமே வரும், எம்மும் வரும் என்னும் வரும், கரெக்டா? ரைட். அதுக்கு அடுத்ததா இப்போ என்ன பண்ணணும்னா பவரை கண்டுபிடிக்கணும். எல்லுன்னா லோ, எல்சிஎம் கேட்டதால ஹை பவர் வெளியே வரும். இங்க எம் இருக்கு, இங்க எம்னு அடுக்கு 2ன்னு இருக்கு, அப்போ எம்னு அடுக்கு 2 வெளியே வரும். அதே மாதிரி இங்க 2 இங்க 2ன்னு என் அடுக்கு 2 2ன்னு இருக்கு, அப்போ என் அடுக்கு 2 வரும். அப்போ M power n, M power 2, n power 2 தான் ஆன்சர். அப்படி பார்த்தா ஆப்ஷன் ஏவில் மட்டும்தான் இருக்கு. இதுல என்ன ஆச்சரியம்னா மீதி எல்லாம் 48னே கொடுத்துட்டான், அவனே குழப்பம் இல்லாம கொடுத்துட்டான், பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தா எம் அடுக்கு 2 என் அடுக்கு 2 ஆப்ஷன் ஏழு தான் இருக்கு. கண்ணை மூடிட்டு போட்டுடலாம் ஒரே செகண்ட்ல. சூப்பர் அப்பு. அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம். அடுத்த கேள்வி 2 முறை எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதாவது 7/2/2023 1/4/2023 கேட்டிருக்கான். 8 பி அடுக்கு 2 QR comma 12 B அடுக்கு 2 ஆர் அடுக்கு 2 கமா 24 PQR அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன சொன்னேன்? மீ போமா எல்சிஎம் கேட்டிருக்கான். ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா எழுத்து மட்டும் வெளியே எடுத்துக்கணும். அப்படி எடுத்தா பி அடுக்கு 2 Q 6 அப்படின்னு வரும். அடுத்தது பி அடுக்கு 2 ஆர் அடுக்கு 2 அப்படின்னு இருக்கும். Next PQR PQR அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு கேட்டா எல்சிஎம் கண்டுபிடிக்க போறோம். எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் இருக்கிற எழுத்து எல்லாமே ஒரு முறை வெளியே வரும். அப்படி பார்த்தா PQR வெளியே வந்துருதுங்க. சூப்பர். நெக்ஸ்ட் வந்து இப்போ பவரை செலக்ட் பண்ணோம். எல்சிஎம் கேட்டிருக்கான். எல்லுன்னா லோ, ஹை பவரை செலக்ட் பண்ணும். ஹை பவர்னா இங்கே பி நடுக்கு 2, இங்கே பி நடுக்கு 2, இங்கே பி நடுக்கு 1. எது பெருசு? 2. அது வெளியே வந்துருங்க. அடுத்தது கியூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே கியூ கியூன்னு இருக்கிறதால அப்படியே கியூ வரும். அதாவது கியூ நடுக்கு 1. அதுக்கு அடுத்தது ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆர் நடுக்கு 1, ஆர் நடுக்கு 2, இங்கே ஆர் நடுக்கு 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதில் பெருசு 2 தான். அப்போ ஆர் நடுக்கு 2 வெளியே வந்துடும். அப்போ பி நடுக்கு 2, கியூ ஆர் நடுக்கு 2 தான் வெளியே வருதுங்க. அப்படி பார்த்தா நீங்களே கொஞ்சம் ஆப்ஷனை பாருங்க, நம்பரை விட்டுருங்க. ஆப்ஷன் ஏவில் பி நடுக்கு 2, கியூ ஆர் நடுக்கு 2ன்னு தெளிவாக இருக்கிறதால ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான்ப்பா. தெளிவாக புரியுதுங்களா? Super super. இப்போ பாருங்க, உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்து தள்ளுவோம். இது வந்து 9/9/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். பின்வருவற்றில் மீ போமா எல்சிஎம் காண்க. 24 எக்ஸ் நடுக்கு 2, ஒய் நடுக்கு 3, இசட் நடுக்கு 4, கமா 8 எக்ஸ் நடுக்கு 3, ஒய் நடுக்கு 2, இசட் நடுக்கு 2, கமா 16 எக்ஸ் ஒய் நடுக்கு 3 2, இசட் நடுக்கு 3 அப்படின்னு கொடுத்துட்டான். ஸோ உங்களுக்கு இது தெரியல, டிஸ்பிளேல எனக்கு ஒழுங்காக தெரியலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள், கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ப்ளஸ் நீங்களும் ஆன்சர் போடலாம். ஸோ இதில் வந்து எல்சிஎம் கேட்டதால எக்ஸ் ஒய் இசட் மூணுமே வெளியே வரும். பவரை வந்து ஐயா செலக்ட் பண்ணி கொடுக்க போகிறீங்க. எல்லுன்னா லோ ஹை பவர் செலக்ட் பண்ண போகிறீங்க. அதை வச்சு நீங்கள் ஆப்ஷன் சொல்லிடலாம். ஆப்ஷன் ஏவா பியா சியா டியான்னு 9ன்னு போட்டு ஏவா பியா சியான்னு கொடுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது 10வது கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். 5/10/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். 24 எக்ஸ் நடுக்கு 2 ஒய் கமா 36 எக்ஸ் ஒய் நடுக்கு 2 மற்றும் 48 எக்ஸ் ஒய்க்கு மீச்சிறு பொது மடங்கு மீசிமா காண்க அப்படின்னு சொல்றான். அப்ப இதுவும் எல்சிஎம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஏதாவது ஆப்ஷன்ல வருமா சார் அப்படின்னு கேட்டால் இந்த கணக்கு மட்டும் நான் ஒன்றா போட்டோமா? ஏன்னா இங்க பாருங்களேன், 24 எக்ஸ் நடுக்கு 2 ஒய் நடுக்கு 2ன்னு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 144 எக்ஸ் நடுக்கு 2 ஒய் நடுக்கு 2ன்னு இருக்கு. சரிங்களா? இதை ஒரு ட்விஸ்ட் சொல்ல போறேன். இது வந்து நான் ஒர்க் அவுட்லாம் பண்ணலை, சரிங்களா? குறிப்பு எழுதிங்க. இதே மாதிரி HCF சொல்லியிருப்பேன், அந்த வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் இப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று 24ன்னு இருக்குது, இன்னொன்று 144ன்னு இருக்குது. மீதி எதுவும் அந்த மாதிரி இல்லை. இது கூட வச்சுங்க. இதுலேயும் பாருங்க, எக்ஸ் நடுக்கு 4 ஒய் நடுக்கு 4. இப்போ எது வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் தான் போட போறீங்க. சரிங்களா? அதில் நீங்களே பார்த்தீங்கன்னா 24 144ன்ற ஒரு குழப்பம் வரும். அப்படி வந்துச்சுன்னா கொஷினை பாருங்க. இங்கே கொஷினில் 24 36 48. அதாவது இந்த கேள்வியில எல்சிஎம் கேட்டா கொடுக்கிற மதிப்பை விட பெரிய நம்பர் தான் வரும். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இருக்கிற நம்பர்ல எது பெருசோ அது வரலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 3 நம்பர் இருக்கா, 24, 36, 48. இதில் எது பெருசு? 48. அப்போ 48 வரலாம், அல்லது 48 விட பெரிய நம்பர் தான் வரும். நீங்கள் ஒர்க் அவுட்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, சரிங்களா? இதை வச்சே நீங்கள் போட்டுடலாம். சொல்றது புரியுதா? என்ன சொல்கிறேன்? கொடுக்குற நம்பரில் எது பெருசுன்னு பாருங்க. அந்த பெரிய நம்பரை விட அதிகமான, அதாவது அந்த பெரிய நம்பரே மேபி ஆன்சராக இருக்கலாம், அல்லது அதை விட பெரிய நம்பராக தான் எல்சிஎம்க்கு ஆன்சர் வரும். புரியுதா? அப்போ 48ன்னு இருக்கு. 48 விட 48 இல்லை 48 விட பெருசாக தான் இருக்கணும். அப்படி பார்த்தா இப்போ 24 144ன்னு பார்த்தா 144 தான் ஆன்சர். அவ்வளோதான். என்ன புரியுதா? தெளிவாக புரியுதா? இதே HCF சொல்லியிருப்பேன், இருக்கிறதுலயே எது சின்ன நம்பராக தான் வரும். அதாவது இப்போ கொஸ்டின்ல இப்போ 24, 36, 48ன்னு கொடுத்துருக்கானா, இந்த இதில் சின்ன நம்பர் எதுன்னு பாருங்க. இதில் சின்ன நம்பர் 24, 24 விட சின்ன நம்பர் தான் வரும். இதை வச்சு நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம், சரிங்களா? ஸோ அதுதான் சொல்றது புரிஞ்சுங்க. HCFனா கொடுக்குற நம்பர்ல எது சின்னதோ அதை விட சின்னதாக தான் ஆன்சர் வரும். ஓகேவா? இதே எல்சிஎம்னா கொடுக்குற நம்பர்ல எது பெருசு? 48. அது அல்லது அதை விட பெருசாக தான் இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க, மறக்காது. ஆன்சர் டக்குன்னு போட்டுடலாம், சரிங்களா? ஓகேப்பா. அடுத்தது 11வது கேள்வி. இதுவும் நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தான் கொடுத்துருக்கேன், ஈஸி தான், போட்டுருங்க. மீ போமா எல்சிஎம் காண்க. 35 ஏ நடுக்கு 2 சி நடுக்கு 3 பி கமா 42 ஏ நடுக்கு 3 சி பி நடுக்கு 2 கமா 30 ஏ சி நடுக்கு 2 பி நடுக்கு 3 அப்படின்னு 9/12/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். ஸோ இப்போ நான் சொன்ன கான்செப்ட்லேயே போடலாம். இது ஒரிஜினல் கேள்வி. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா எல்லாமே 210ன்னு சொல்லிட்டான். ஸோ அது பிரச்சனையே இல்லை, நீங்கள் எழுத்து வச்சு போட்டாவே கரெக்டாக வந்துடும். ஆப்ஷன் ஏவா பியா சியா டியான்றத மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. ஃபைனல் கேள்வி 12வது கேள்வி. ஏ பவர் எம் பிளஸ் 1. இங்கே பாருங்க, A power m plus 1, A power m plus 2, A power m plus 3 அப்படின்னு கொடுத்துட்டான், சரிங்களா? இப்போ இதில் எது எல்சிஎம் அப்படின்னு கேட்டிருக்கான், சரிங்களா? ரைட். இப்போ என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, நல்லா கவனிங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டான்னா இப்போ நான் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அடிமானம். இப்போ ஏ வந்து ஏ மட்டும்தான் இருக்குது, அதனால ஏ வெளியே வந்துடும். ஓகேவா? எத்தனை எழுத்து இருக்கோ அதில் ஒரு எழுத்து மட்டும் வெளியே வரும்னு சொன்னேன் எல்சிஎம் பொறுத்த வரைக்கும். இப்போ பவரை செலக்ட் பண்ணோம். பவர் வந்து எல்சிஎம் கேட்டிருக்கான். எல்னா லோ, ஹை பவராக எடுக்கணும். ஹை பவர்ன்றது எப்படி சார் தெரியுது? M+1, M+2, M+3 இருக்கே அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். சப்போஸ் தெரியலன்னா எம்முக்கெல்லாம் 1ன்னு வச்சுங்க. ஏன்னா எது பெருசு சின்னதுன்னு கண்டுபிடிக்க போகிறேன், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ எம்முக்கு 1ன்னு வச்சுக்கிட்டா ஏ பவர் 2ன்னு வரும். எம்முக்கு 1ன்னு வச்சுக்கிட்டா
ஒன்றா கூட ரெண்டு கூட்டினா மூணுன்னு வரும், ஏ பவர் மூணுன்னு வரும். இப்போ எம்முக்கு ஒன்றுன்னு வச்சுக்கிட்டா எம்மா கூட, அதாவது ஒன்றா கூட மூணு கூட்டினா நாலுன்னு வரும். அப்போ ஏ பவர் 4. இப்போ எது பெருசு? 4 தான். அப்போ 4ன்றது எதை குறிக்கும்? ஏ பவர் எம் பிளஸ் 3 குறிக்கும், அவ்வளோதானே. அப்போ அதான் ஆன்சர். இதை பாருங்க, ஏ பவர் எம் பிளஸ் 3, அவ்வளோதான் ஆன்சர். ஒரே செகண்டில் போட்டுடலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு வீடியோவில் ஒரு கணக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி ரொம்ப எளிமையாக போடுற மாதிரி தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கணக்கில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர்.